ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்டர் மெலன் வச்சு ஜூஸ் போட போகலாம் வாங்க. போய் என்ன வெயில், என்ன வெயில், சரியான வெயில் கொளுத்தி வாங்குது. அது மட்டும் இதுதான் ஒரு கிலோ 15 ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு பழமே வாங்கியிருந்தோம். பாதி பழம் போட்டு சாப்பிட்டாச்சு, இன்னும் பாதி தான் இருக்குது. அதை நீங்கள் ஜூஸாக போட்டுடலாம். பீஸாக கட் பண்ணி பாதி சாப்பிட்டாச்சு, இதை ஜூஸாக போட்டுடலாம்னு நீங்கள் ஜூஸ் தான் போட போகிறோம். இது வந்து பொடியாக கட் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம் தான். இனிப்பு நல்ல இனிப்பு. இது சம்மருக்கு கிடைக்கிறதெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்றணும். இது கோசா பழம்னு சொல்லுவாங்க, தர்பூசணின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ளவங்களாம் கோசா பழம்னு சொன்னால் தான் தெரியுது, நம்ம ஊரில் தர்பூசணின்னு சொல்லுவாங்க. இது வந்து விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ஜூஸ் போட்டுடலாம். செம்ம இனிப்பு. ஆனால் உண்மையிலேயே நம்ம ஐஸ் போட்டும் சாப்பிட்லாம், ஐஸ் இல்லாமல் கூட சாப்பிடலாம், சும்மா கூட சாப்பிட்லாம். நல்லா குளிர்ச்சி தான் இதை சேர்த்துக்கிறது. இது கிடைக்கும் போதே வாங்கி சாப்பிடுது. சம்மரில் மட்டும் தான் இது கிடைக்கும். கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட வேண்டியதான். இது வந்து வடிகட்டணும்னா வடிகட்டலை, வடி வச்சு வடிகட்டணும்னா வடிகட்டாமல் விட்டுட்டேன். அப்புறம் வடிகட்டிட்டேன் நான். ஏன்னா அது வந்து விதையெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும், அதனால் வடிகட்டினா ஒரு பிரச்சனையும் இல்லை. வெயிலுக்கு இதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக. இது மட்டும் நம்ம டெய்லியும் வாங்கி சாப்பிட வேண்டியதான். இது மாதிரி என்ன பழம், இன்னும் வெள்ளரி பழம் தான் அதில் ஜூஸ் போடலாம். வெள்ளரி பழம் தான் அதிகம் ஜூஸ் போடுவேன். வெள்ளரி பழம் ஜூஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கிளாஸை ஊற்றி சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. சம்மரில் நம்ம குளிர்ச்சியாக இது மாதிரி ஐஸு இது மட்டும் நம்ம வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.